மனித வரலாற்றில் பல அறிவியல் அறிஞர்கள் இதுவரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு விடயத்தை பற்றி தான் இன்று பேசவிருக்கின்றோம். ஒருவர் இன்றிலிருந்து நேற்று செல்ல முடியுமா? அதாவது நிகழ்காலத்திலிருந்து கடந்த காலத்திற்கு செல்ல முடியுமா? அவ்வாறு செல்வதற்கு சாத்தியம் உள்ளது. அதுவும் நாம் நேரடியாகவே அதற்கு செல்லலாம் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அதை குறித்து தான் காணவிருக்கின்றோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உலகில் இருக்கக்கூடிய நேரத்தை மீறி பயணிக்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அறிவியல் கற்பனை திரைப்படம் இல்லை, உண்மையான பயண அனுபவம் இது. இன்று நாம் டோக்கியோவிலிருந்து ஹோனாலுலுக்கு செல்லும் அசத்தல் நேர பயணத்தை பற்றி பார்க்கலாம். நேரத்தை முந்தும் விமான பயணம். டோக்கியோவிலிருந்து காலை 7 மணிக்கு புறப்பட்ட விமானம் ஹோனோலுலுவில் முந்தைய நாள் மாலை 7:45க்கு வந்து சேரும். அதாவது நீங்கள் எடுத்து செல்கின்ற கடிகாரம் சொல்வதென்பது நீங்கள் புறப்படும் முன்பு நீங்கள் வந்துவிட்டதாக காட்சி தரும். டோக்கியோ விமான நிலையம் டிஸ்பிளேவில் காலை 7 மணி டிபர்ச்சர் இருக்கும். அதே நேரத்தில் ஹோனலுலு ஆணையத்தின் அரைவல் 7:45 PM previous டேக்கு அது செல்லும். இந்த பயண நேரம் உண்மையிலேயே 7 அல்லது 8 மணி நேரம்தான். ஆனாலும் நேர மண்டல மாற்றம் காரணமாக இது காலப்பயணத்தைப் போல உணரப்படுகின்றது. காரணம், இந்த நிகழ்வுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், பசிபிக் பெருங்கடலில் உள்ள International Date Line. இந்த காலண்டர் எல்லையை நீங்கள் கிழக்கே நோக்கி கடந்தால் நீங்கள் முன் நாளுக்கு திரும்புவீர்கள், மேற்கு நோக்கி சென்றால் புதிய நாளில் பிரவேசிப்பீர்கள். வாசகர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விடயம் என்னவென்றால், நாம் பயன்படுத்தும் நேர மண்டலங்கள் இயற்கை அமைப்பு இல்லை, மனிதர்கள் உருவாக்கிய சமய கணக்கீடுகள். பூமி சுழலும் போதே இதை சரி செய்ய நாம் இவ்வாறான நேர மாறுதல்களை பயன்படுத்துகின்றோம். இந்த நேர அடிப்படையில் பார்த்தால் 2 பிறந்த நாட்கள் நீங்கள் கொண்டாடலாம், 2 புத்தாண்டுகள் நீங்கள் கொண்டாடலாம். அது எப்படி? முதல் நாள் இங்கே பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு, முதல் நாள் அதாவது எங்கே நேரம் குறைவாக இருக்கின்றதோ அங்கே பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு, அடுத்த நாள் எங்கே மீண்டும் அதே நேரம் வருகின்றதோ அங்கே அடுத்த பிறந்த நாளை கொண்டாடலாம். அதே நேரத்தில் புத்தாண்டும் எங்கே நேரம் குறைவாக இருக்கின்றதோ அங்கே முதலில் கொண்டாடிவிட்டு, எங்கே நேரம் கூடுதலாக இருக்கின்றதோ அங்கு இரண்டாவது முறையும் புத்தாண்டை கொண்டாடலாம். இது இந்த நேர மாற்றங்களில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இந்த நேர பயண நுட்பம் டோக்கியோ ஹொனோலுலுக்கு மட்டுமல்ல, New Zealand, Los Angeles, Fiji, Alaska போன்ற வழித்தடங்களிலும் இது நடக்கும். அடுத்த முறை நீங்கள் ஜப்பான் முதல் ஹவாய் வரை விமானத்தில் ஏறும்போது நீங்கள் பசிபிக் கடலை மட்டுமின்றி நேரத்தின் எல்லையையும் தாண்டுகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
நேரத்தை புரிந்து கொள்ள நாம் எடுத்துக்கொண்ட அமைப்புகளுக்குள் நாம் பயணிக்கும் போது சில நேரங்களில் நேரம் தானாகவே மடங்கி நமக்கானதாக மாறுகிறது. இதுவே மனித கற்பனைக்கு புறம்பாக நிகழும் அற்புதமாக நம்மால் பார்க்கப்படுகின்றது. நீங்கள் இதை போன்று பல்வேறு விதமான புதிய புதிய காணொளிகளை தொடர்ச்சியாக நமது காணொளியில் காண வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். பிறருக்கு ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். நமது தமிழா செய்திகள் சேனலில் புதிய புதிய தகவல்களை அதனுடைய ஆதாரத்தோடு நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள், ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களை உங்களுடைய கமெண்டுகளில் நான் எதிர்பார்க்கின்றேன். தயவு கூர்ந்து காணொளி காண்பவர்கள் ஒவ்வொருவரும் இதில் கமெண்ட் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இது போன்ற நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.